தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இருந்து ஐக்கிய அரபு நாடான அபுதாபியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான இந்து கோவிலுக்கு நாம போயிட்டு வரலாமா? இந்த கோவிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார். அவருடனேயே நாமளும் இந்த கோவிலை சுற்றி பார்க்கலாம். கோவிலின் உயரம் 108 அடி. கோவிலின் கட்டுமானத்தில் இரும்போ எஃகோ எதுவும் பயன்படுத்தப்படவில்லை. 7 நிலை ராஜகோபுரங்கள். கோவிலில் வீடியோ விஷுவல் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு இருக்குது. கோவில் முழுக்க பிங்க் ராஜஸ்தான் கற்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்தியாவிலிருந்து 3000 கைவினை கலைஞர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. கோவிலின் முன்பகுதியில் கங்கா, யமுனா, சரஸ்வதி நதிகள் ஓடுவது போன்ற அமைப்பில் அமைக்கப்பட்டிருக்கு. முன்பகுதி தூண்கள் 1000 கால் தூண்கள் போன்று அமைக்கப்பட்டிருக்கு. மதுரா கிருஷ்ணன், ராதே கிருஷ்ணன். கோவில் முழுவதிலும் 5000 சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீமன் நாராயணன் லக்ஷ்மி, சுவாமி ஐயப்பன், ராமன், சீதா, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர். விநாயகர், முருகன், சிவன், பார்வதி.
கோவிலின் சிற்பங்கள் மகாபாரதம், ராமாயணம், அரபு கதைகளை தெரிவிக்கும் வண்ணம் செதுக்கப்பட்டு இருக்குது. சுமார் 700 கோடி செலவிடப்பட்டு இக்கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. சரஸ்வதி நதி ஓடுவது போன்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. 27 ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவில் பார்ப்பதற்கு கண்ணை கவரும் விதத்தில் இருக்கின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.